ஒரு பகடை 3 முறை உருட்டப்படும் போது தோன்றும் நிலைகள் படத்தில் காட்டப்பட்டுள்ளன. 4 என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் எது? கொடுக்கப்பட்டிருக்கிற 3 நிலைகள்லையும் காமனா எண் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். முதல் 2 நிலைகளை எடுத்துக்கோங்க. இதுல பொதுவா இருக்கக்கூடிய எண் 4. அப்ப இந்த 4ஐ வைத்து எதிரெதிர இருக்கக்கூடிய பக்கங்களை நாம கண்டுபிடிச்சுக்கணும். 4க்கு கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல 6 இருக்கு. ரெண்டாவது நிலையில இருக்கிற 4க்கு கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல 1 இருக்கு. இந்த ரெண்டு கிளாக்வைஸ் டைரக்ஷனும் ஒன்றுக்கொன்று எதிராக அமையும். ஏன்னா ஒரு முகம்தான் பொதுவானதா இருக்கு. அப்ப டைரக்ஷனை தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ 6உம் 1உம் ஒன்றுக்கொன்று எதிரானது. அதே மாதிரி 4ஓட ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல 2 இருக்கு. ரெண்டாவது நிலையில இருக்கிற 4க்கு ஆன்டி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல 5 இருக்கு. 2உம் 5உம் ஒன்றுக்கொன்று எதிரானது. 6க்கு எதிரானது 1, 5க்கு எதிரானது 2 நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப இன்னும் 1 தான் மிச்சம் இருக்கு. அது 3, அது 4க்கு எதிரானது. எனவே 4 என்ற எண்ணிற்கு எதிரே அமையும் எண் 3 ஆகும்.